காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது எந்த நியாயமும் இல்லாத ஒரு கொடூரமான குற்றம் என்று குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுக்கு ரஷ்யா முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். இதேபோல் ஈரான், சவுதி அரேபியா, இட்டலி உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன.
ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிலைமையை கேட்டறிந்தார். பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி மக்கள் உயிரிழந்ததற்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த ட்ரம்ப், இந்த கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன் நிறுத்த இந்தியாவுக்கு முழு ஆதரவளிப்பதாக தெரிவித்தார். மேலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடன் அமெரிக்கா எப்போதும் துணை நிற்கும் என்றும் உறுதியளித்தார்.
காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் குறித்து வெளியாகும் செய்தி மிகவும் கவலை அளிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதியாக நிற்பதாகவும், உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையவும் காயமடைந்தவர்கள் மீண்டு வரவும் பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். மேலும் பிரதமர் மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் தங்கள் முழு ஆதரவு இருக்கும் என்றும் எங்கள் இதயங்கள் உங்கள் அனைவருடனும் உள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.